நம்ம எல்லாருக்குமே கைகளை நல்லா ஃபிட்டா வச்சுக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா பல பேர் வெறும் பைசெப்ஸ் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க, ட்ரைசெப்ஸ் தசைகளை கண்டுக்கவே மாட்டாங்க. உண்மையா சொல்லணும்னா உங்களோட கைகள் பார்க்கறதுக்கு நல்லா எடுப்பா இருக்கணும்னாலும் சரி, உடம்போட ஒட்டுமொத்த பலத்துக்கும் சரி ட்ரைசெப்ஸ் ரொம்பவே முக்கியம். டம்பிள்ஸ் பயன்படுத்தி உங்களோட ட்ரைசெப்ஸ் தசைகளை மட்டும் தனியா குறி வச்சு ஈஸியா எப்படி ட்ரெயின் பண்ணலாம்னு இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். ட்ரைசெப்ஸ் தசைகளை வலுவாக்க 5 சிறந்த டம்பிள் பயிற்சிகள். முதல் பயிற்சி சிங்கிள் ஆர்ம் டம்பல் எக்ஸ்டென்ஷன். பயன்: இது ட்ரைசெப்ஸ் தசையின் நீளமான பகுதியை நன்கு நீட்டி செயல்பட வைக்கிறது. கூடுதல் நன்மை: கைகளை தலைக்கு மேல் தூக்கிச் செய்வதால் தோள் பட்டையின் உறுதித்தன்மை மேம்படும். அடுத்து 2 ஆர்ம் சீட்டட் டம்பிள் எக்ஸ்டென்ஷன். ட்ரைசெப்ஸின் அனைத்து பகுதிகளையும் ஒரே நேரத்தில் வேலை செய்ய வைக்கும் ஒரு சிறந்த பயிற்சி. கவனிக்க வேண்டியவை: இப்பயிற்சியை செய்யும் போது முதுகை எப்போதும் நேராக வைத்திருக்க வேண்டும். டம்பல் ஸ்கல் கிரஷஸ். இது மசில் மாஸை அதிகரிக்க உதவும், கைகளின் பலத்தை கூட்டவும் உதவும். அடுத்து ட்ரைசெப்ஸ் கிக் பேக். இது ட்ரைசெப்ஸ் தசைகளை மட்டும் தனியாக வேலை செய்ய வைத்து அவற்றை வலுவாக்குகிறது. முக்கிய குறிப்பு: பயிற்சி முடியும் வரை முழங்கைகளை உடலோடு ஒட்டியே வைத்திருக்க வேண்டும். அடுத்து close grip dumbbell triceps pushups. இது வழக்கமான டைமண்ட் புஷ்அப்ஸை போன்றது. கூடுதல் பலன்: ட்ரைசெப்ஸ் மட்டுமின்றி தோள்பட்டை மற்றும் மார்பு தசைகளையும் இது வலுப்படுத்தும். இந்த பயிற்சிகளை மேற்கொண்டு உங்கள் ட்ரைசெப்ஸையும் பலப்படுத்துங்கள். நன்றி.